எனக்கு.
என்னதான் பண்றாங்க? அம்மாவை இவ்வளவு தூரம் கூப்பிட்டு வராங்களா? மா பசிக்குது, டக்குன்னு எடுத்துட்டு வாங்க.
இந்தப்பா சாப்பிடு.
என்னம்மா இட்லி இட்லின்னே செய்றீங்க? என்னம்மா நீங்க?
இப்ப இத சாப்பிட்டுக்கோ, நைட்டு தோசை ஏதாவது ஊத்தி தரேன்.
ஆ சரி கொடுங்கம்மா.
காலேஜ் கிளம்பிட்டியாப்பா?
காலேஜுக்கு தான் கிளம்பி உட்காந்துட்டு இருக்கேன், வேற எங்கம்மா கிளம்பி உட்காந்துட்டு இருக்க போறேன்?
ஓ காலேஜ் கிளம்பிட்டியாப்பா? ஒரு விஷயம் பேசணும் அதான் கேட்டேன்.
சொல்லுங்கம்மா, என்ன சொல்லுங்க?
இல்லப்பா நீ காலேஜ் போயிட்டு வா, நான் அப்புறமா சொல்லிக்கிறேன்.
அம்மா இல்ல இப்பவே சொல்லுங்க.
உனக்கு ஒரு பொண்ணை பார்த்திருக்கேன்பா.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லப்பா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, எல்லா இடத்துலயும் விசாரிச்சுட்டேன், நல்ல பொண்ணு தான், உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு தோணுதுப்பா. சொந்தக்கார பொண்ணு வேற, அதனாலதான்.
மா என்னம்மா வருஷம் வருஷம் சொல்லிட்டு இருக்கீங்க? எனக்கு தான் இப்ப கல்யாணம் வேணான்ட்டால, விடுங்களேன்.
இல்லப்பா இந்த வாட்டி நீ கண்டிப்பா கல்யாணம் பண்ணியே ஆகணும்.
ஏம்மா விடுங்களேம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கலமா.
சரி நீ சாப்பிட்டு காலேஜ் போயிட்டு வா.
இல்லம்மா எனக்கு சாப்பாடு வேணாம் தாங்க.
டேய் இல்ல சாப்பிட்டு போடா.
மா இல்லம்மா ஒரு இட்லி சாப்பிட்டு போதும், இது நீங்களே வச்சுக்கோங்க.
டேய் ஒரு இட்லி எப்படிடா பத்து, சாப்பிட்டுட்டு போடா.
மா இல்லம்மா வேணாமா இருந்தாங்க.
ஒரு பையன் சொல்லிட்டு செல்ல கொடுத்துட்டு வளர்த்துட்டேன், நீ ஒண்ணும் ஒத்துக்க மாட்டேங்கிற. சாயந்தரம் வா இருக்கு.
நீங்க என்னதான் சொன்னாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க போறது கிடையாதும்மா, நான் போறேம்மா.
என்னமோ பண்ணு, சாயந்தரம் அப்பா வருவாரு, நீ அவர்கிட்ட சொல்லிக்கோ.
பா அம்மாவோட இதே தொல்லையா போச்சு, எப்போதுமே இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க, முடியல. எப்போதும் சொல்றதா நான் இந்த டைம் ரொம்ப இது பண்றாங்க, கொஞ்சம் இரிட்டேட்டாவே இருக்கு. சை எப்போதும் இப்படிதான் சொல்லுவாங்க, சரி நம்ம போவோம். பா அம்மாவோட ஒரே இரிட்டேட்டா இருக்கு, ஏன் தான் நம்ம ஒரு டைம் சொல்லியோ திரும்பி திரும்பி பாக்குறாங்கன்னே தெரியல. சை வீட்டுக்கு போகவே பிடிக்கல, என்ன ஒரு மாதிரி சொல்லவே சொல்லிட்டு இருக்காங்க. நான் தான் கல்யாணம் இப்போதைக்கு வேண்டாங்கிற, கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேக்குறாங்களா? ஏ சங்கீதா நீயா?
என்னாச்சு, ஏன் இவ்வளவு சோகமா இருக்கீங்க?
அதான் ஒண்ணு பாத்துட்டேன், இனிமே சோகமா இருக்க முடியுமா சங்கீதா? இப்ப எதுக்கு என் கையை பிடிச்சிருக்கிறேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சரி டென்ஷனா இருந்தீங்களே, போனா போதுன்னு வந்து கையை பிடிச்சா கொஞ்சம் ரிலீஃப் ஆகும்னு வந்து கையை பிடிச்சேன். பிடிச்சது தப்பா போச்சு போல.
இது என்ன ஒரு இது, காதலி கையை பிடிச்சா எங்களுக்கு ஏதாவது ஆகுமா?
இப்ப டென்ஷன்ல போயிடுச்சா? இல்ல இன்னும் டென்ஷன் இருக்கா?
என் காதலி என் பக்கத்துல இருக்கும் போது எப்படி டென்ஷன் இருக்கும்?
நான் இல்லனாலுமே என் நினைப்பு உங்களுக்கு இருக்கணும். இப்ப டென்ஷன் எல்லாம் பறந்து போயிரும். எந்த கஷ்டம் வந்தாலும் என்ன நினைச்சு பாருங்க, பறந்து போயிரும்.
விடு என் காதலியே, இனிமே நினைச்சு பாத்திரலாம் உன்னையே.
அப்படி இருக்கணும் சிவா. எந்த பிரச்சனை வந்தாலும் என்ன ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, எல்லாம் பறந்து போயிரும். ஓகேவா சிவா?
என் காதலி சொல்லிட்டா நான் கேட்காம இருப்பேன், நான் இனி உன்னையே நினைச்சு பாக்குறேன்.
கனவாக நான் வருவேன் சம்மதமா சம்மதமா?
கண்மூடி தவம் இருப்பேன் சம்மதமா சம்மதமா?
ஓ, ஒரு கோடி ராத்திரிகள் மடி தூங்க சம்மதமா?
பல கோடி பௌர்ணமிகள் பார்த்திடுமே சம்மதமா?
பிரியாத வரம் ஒன்றை தர வேண்டும் சம்மதமா?
பிரிந்தாலும் உன்னை சேரும் உயிர் வேண்டும்.
காதலியை கையை பிடிச்சு கொண்டு போய் காலேஜ்ல விட்டுட்டு வந்துடுறீ. ஏன் இப்படி தாண்டி பண்ணுவான் சின்ன வயசுல ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு வருவான். இப்பயும் அப்படிதானே பண்றாரு, அப்புறம் என்ன? ஏய் அடிச்சிருவேடி. ஆ, அப்ப நீ சொல்லும்போது கிண்டலா தெரியல. அவனு சிவா மூஞ்சில இல்ல, என்கிட்ட you turn பண்ணலாமே. சாரி, நான் அவசரத்துல வாய் வளரிடுச்சு, அண்ணன் சொல்ல மறந்துட்டேன், சாரி.
அம்மா என்னம்மா புதுசா சாரியெல்லாம் கட்டிட்டு வந்திருக்கா?
அத என்ன கேக்குறீங்க? எங்க வீட்ல எங்க அம்மா அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, முடியலனா. அப்படி என்னடி பண்ணாங்க அம்மா? ஆ, அம்மா ஒன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துருவீங்களே எல்லாம். ஆமா, அம்மா ஒன்னு சொல்லிட்டேன்னா நாங்க வந்துருவோம். வாங்க வராம போங்க. அண்ணா அதை என்ன கேக்குறீங்க? காலையிலேயே கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்னா அதனால தானே இந்த சாரி.
சுடிய போட்டு போயிருக்கலாமேடா.
அத கேட்டதுக்கு தானே கன்னத்திலே ஒண்ணு விழுந்துச்சு. மரியாதை சாரி கட்டிட்டு வாடிட்டாங்கண்ணா.
நல்ல வேளை நான் கேட்டது இங்க இல்லாட்டினா எனக்கும் அப்போ விழுந்திருக்கும் போல.
ஏனா
தங்கச்சிங்களை எல்லாம் சேர்ந்து நீங்க தான் கெடுக்குறீங்கன்னு அப்போ விழுந்திருக்காது.
விழுந்திருக்குன்னா விழுந்திருக்கும். உங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஆ தெரியும்டி. என்ன விஷயம் தெரியும் சொல்லு பாப்போம். ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியும்டி. அதான்டி என்ன விஷயம்? அதான்டி ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியும், விஷயம் எங்களுக்கு தெரியும். அண்ணா பாத்துக்கோங்க, உங்க காதலி அமைதியா இருந்து சொல்லுங்க, நாலு வாங்கு வாங்க வாங்கிடுவா.
எனக்கு காதலி ஆகிறதுக்கு முன்னாடி உனக்கு ஃப்ரெண்டுமா?
பரவாயில்ல இருக்கட்டும், நான் இப்ப ரொம்ப வாய் பேசுறேனா. அப்படி என்ன விஷயம் சொல்ல வந்தது சொல்லு. தெரியாத ஆல்ரெடி மூஞ்ச கூட இங்கிட்டு திருப்ப மாட்டேற நீ. ஏ, உன் மூஞ்ச பார்க்க முடியலடி, நீ சொல்றி. அது ஒண்ணும் இல்ல, அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு தெரியுமா? என்னடி தெரிஞ்சுச்சு? நீ நல்லா தின்னுனா. அண்ணா
சரிடா சரிடா இருடா, நான் சங்கீதா கிட்ட சொல்றேன். சங்கீதா கொஞ்ச நேரம் அமைதியா இரு எனக்காக.
ஏதோ நீங்க சொல்றனால அமைதியா இருக்கேன். ஆ, உனக்கு கொழுப்பு தாண்டி. சரி சரி, சொல்ல வந்தது சொல்லு. அம்மாக்கு கௌசல்யாவுக்கு கல்யாணம் ஆனது தெரிஞ்சிருச்சுடி. ஏய், என்ன சொல்ற? என் காதுல தப்பா விழுந்துச்சு, திரும்பி சொல்லு. தப்பாலாம் விழுகல, கரெக்டா தான் விழுந்துச்சு. ஐயோ, அம்மாக்கு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்னடி சொன்னாங்க? ஐயோ பாவ கௌசல்யா நல்லா அடிச்சிருப்பாங்களே, திட்டிருப்பாங்களே. ஆசைதாண்டி உனக்கு? ஆசைலாம் இல்ல, சொல்லு என்னதான் ஆச்சு? நீ நினைச்சது அங்க நடக்கல. அம்மா சரின்னு சொல்லிட்டு சரி அம்மா அப்பா கிட்ட தான் சொல்லலாம்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. ஆனா இன்னும் ரெண்டு நாள்ல பெரிய பிரச்சனையே ஒண்ணு வரப்போகுதுடி. எல்லாம் கொஞ்சம் சேஃபா இருங்க. ஒச்சா அம்மா சொல்றேன்ட்டாங்களா? ஆமாண்டி.
அம்மா சொல்றது கரெக்டு தானம்மா?
ஆமா, நான் அதனால தானே அமைதியா இருக்கும். அம்மா சொல்றது கரெக்ட் தான். அவங்களுக்கா தெரியறதுக்கு முன்னாடி நம்மளா சொல்லிடலாம்ல. எல்லாம் ரெண்டு நாளைக்கு பேக்கப் பண்ணிருங்கடி, நம்ம ஊருக்கு போயிடலாம். ஏண்டி இந்த கொலவெறி? இல்லடி சொல்றேன். ஆமாண்டி, யார் யார் போறீங்க அங்க? அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்கடி, குடும்பத்தோட எல்லாம் போய் அங்க நிக்கிறோம்னு சொல்றாங்க. ஓ குடும்பத்தோடயா? நீ ஆதி இவங்களா இருக்கும் போல. சரிடி. இல்ல இல்லடி, நீங்களும் குடும்பம் தான். உங்க பொண்ணு எல்லா பொண்ணுமே வரணும், எல்லா அண்ணனுங்களும் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்கடி. சந்தோஷம்டி, வந்துதான் ஆகணுமா? போ. அப்பா நீ காலையிலேயே சாப்பிட்டு போயிடலாம்டி. ஏண்டி இந்த பிரச்சனையில யாரும் சாப்பிடலன்ட்டாங்கன்னா நம்ம காலையிலேயே சாப்பிட்டு போயிடலாம். கரெக்ட் தாண்டி, கரெக்ட் தான்.
உங்க ரெண்டு பேத்தையும் திருத்த முடியாது. சரி பாய், நான் போறேன்.
அண்ணா, இருங்க, இருங்க.
ஏன்பா?
நான் இருங்க, இருங்க, சங்கீதா உங்க கூட வர சொல்றேன். கையை பிடிச்சிருக்கா, கூடயே கொண்டு வந்து அப்படியே விட சொல்றேன். ஆ, ரொம்ப பேசாதடி. ஏய், இருங்க, இருங்க, இன்னொரு விஷயமா இருக்கு, சொல்ல மறந்துட்டேன். ஏய், ஆமாடி, எனக்கு ஒரு டவுட். நீ எங்க கூட இருக்கியா, என்னடி பண்ற? ஆல் இன் ஒன் எனக்கும் தாராவுக்கு எல்லாமே தெரியும், கம்முனு கடை. சரி சொல்லு. ஏன் அம்முக்கு காதல் செட் ஆயிடுச்சுடி? அதான் எங்களுக்கே தெரியுமேடி. உங்களுக்கு யார் சொன்னது? ஏ, அவ தான் லவ் பண்றா, நமக்கே தெரியுமே. ஏ அரை மினிட்ல அவ காதல சொல்லிட்டானா? பிரபானா நான் ஏத்துக்கல, இப்ப ஏத்துக்கிட்டாருடி. ஓ, அது வேற நடந்திருக்கா?
கிரேட் தான்மா, எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்க நீ கிரேட் தான்.
அப்புறம் என்ன எல்லாத்தையும் தெரிஞ்சு வைக்கிறது இந்த ஆதிரா.
சூப்பரா, நீங்க பேசுங்க, நான் போற கிளம்புற டைம் ஆயிடுச்சு.
ஆ சரி, நான் போயிட்டு வாங்க. சிவா எதை பத்தி யோசிக்காம ஃப்ரீயா போயிட்டு வாங்க.
ஆ சரி சங்கீதா, பாய்.
ஆ பாய் பாய் பாய்ண்ணா. சாரி ரியா, உனக்கு தெரியாம ஒன்று செய்கிறேன் நான். சாரி ரியா. அந்த பொண்ணு யாருன்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகணும் ரியா. நீ பாவம் எவ்வளோ அழுகிற தெரியுமா? என்னால் உன் அழுகையும் பார்த்துட்டு இருக்க முடியல ரியா. சாரி ரியா.
ஆ சொல்லுங்க நிலா, கூப்பிட்டு இருந்தீங்களாம்மா?
எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் செய்யணும் நிஷாந்த்.
சொல்லு நிலா, என்ன செய்யணும்?
இல்லை நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ரகு எந்த பொண்ணை லவ் பண்ணுறாங்கன்னு தெரியுமா?
ஆ தெரியுமே.
அவங்களோட டீட்டெயில் கொஞ்சம் தரீங்களா?
முதல்ல சாரி நிலா.
எதுக்கு என்னாச்சு?
ரகு சொல்லியிருக்கான் அந்த பொண்ணுகிட்ட நான் ப்ரொபோஸ் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லலடான்ட்டு, அதனால தான்.
ஓ அப்படியா நிஷாந்த், சரி நிஷாந்த்.
ஆனா அவங்க ஒரு முஸ்லீம் தான்.
ஓ முஸ்லீமா, சரி. எந்த இயர் படிக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா?
ஃபர்ஸ்ட் இயர் இல்லாட்டினா செகண்ட் இயர்.
எந்த காலேஜ்னு சொல்ல முடியுமா?
மெடிக்கல் காலேஜ் இல்லாட்டினா ஆர்ட்ஸ் காலேஜ், ரெண்டுல எதுலாவது ஒன்று நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்களேன். ஏன்னா ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிட்டா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க, கண்டிப்பா அவன் என்ன கத்துவான்.
ஓ அப்படியா, இவ்வளோ தூரம் சொன்னதே போதும், thanks.
ஆமா திடீர்னு என்ன?
இல்ல முந்தானத்து என்கிட்ட சொன்னாருன்னு நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு, அதான் கேட்டேன் உங்ககிட்ட. சும்மா தெரிஞ்சு வச்சுக்கலான்னு.
ஓகே, இவ்வளவுதான் சொல்ல முடியும், இதுக்கு மேல என்னால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவன் ஃப்ரெண்டு கண்டிப்பா அவன் சொன்ன கத்துவான், அதனால தான்.
இல்ல போதும், இவ்வளோ சொன்னீங்களே இதுவே போதும்.
இப்போ என்ன போய் தேட போறீங்களான்னு?
ஐயோ தேடுறதா, நீங்க வேற யாருன்னு தெரிஞ்சுக்கலாமே அதான் சொன்னேன்.
ஓ அதுக்கா, சரி, நான் கூட இப்ப போய் கண்டுபிடிக்க போறீங்களோன்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல சும்மா கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு சொல்லி தான் கேட்டேன்.
ஓ அப்படியே சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி நிஷாந்த், நீங்க போயிட்டு வாங்க. முஸ்லிம் பொண்ணை நான் எங்கன்னு போய் தேடுவேன்? ஐயோ கடவுளே, ரெண்டுக்காக இறங்கிட்டா தேடிதான் ஆகணும், இறங்கி தேடுவோம். ரெண்டுக்காக இது கூட செய்ய மாட்டோமா? ரகு மெடிக்கல் காலேஜுக்கு போவாங்க, அங்கேயும் முஸ்லீம் பொண்ணு இருக்காங்க. இப்போ நான் என்னதான் பண்றது? இங்க தேடுறதா அங்க தேடுறதா? போய் ரெண்டு இடத்துலயும் தேடுவோம். சரி போய் தேடுவோம். இப்போ போய் லிஸ்ட் வாங்கிட்டு வரலாம். ரெண்டு காலேஜ் இது நம்ம கிட்ட யார்கிட்ட போய் கேட்கறது? நமக்குன்னு இருக்க ஆதிராவும் கௌசி, அவங்க கிட்டயே போய் கேட்போம். ஐயோ அவங்க எதுக்குன்னு கேட்டாங்கன்னா, நீ சமாளிப்ப சமாளிப்ப, வா போலாம். அப்படி சொல்லி மனசாட்சி, வா போவோம். என்னடி என்ன கேட்க போற? யார்ட்டையும் ஏதோ கேட்கணும்னு நினைச்ச? ஏய் உன்கிட்ட தாண்டி ஒரு ஹெல்ப் கேட்கணும்டி. நான் எனக்கே ஹெல்ப் செய்யணும்னா அடுத்தவங்க கிட்ட கேட்பேன், நீ என்கிட்ட கேக்குறியாடி ஹெல்ப்? ஏ உன்னால அந்த ஹெல்ப் முடியும்டி, கொஞ்சம் செஞ்சு தாடி. சரி என்னன்னு சொல்லி செய்யலாம். ஏ அது ஒண்ணும் இல்ல, எனக்கு ஆர்ட்ஸ் காலேஜோட ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயரோட முஸ்லீம் பொண்ணுங்களாம் பேரெல்லாம் வேணும், எடுத்து தரியா? ஏன்டி நீ எடுத்துக்கலாமே. ஏய் ப்ளீஸ் டி, நீ கொஞ்சம் எடுத்து குடுறி, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குடி. அம்மா எதுக்கு அது? ஏ என் ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம் வேணுமாண்டி, அதனால தாண்டி. ஓ ஃப்ரெண்ட் அது யாரு? உனக்கு ஃப்ரெண்டுனா ரியா மட்டும் தானே? இல்லாட்டினா நாங்க வேற யாரு? என் பக்கத்து வீட்டு அந்த பொண்ணுடி, அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு யாரோ இங்க படிக்கிறாங்களாம், கொஞ்சம் டீட்டெயில் வேணுமா அதாண்டி. அதுக்கே அந்த பொண்ணோட பேர் சொன்னா கண்டுபிடிச்சு தர போறாங்க. ஏ பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சாண்டி, கொஞ்சம் பேர் ரெண்டு மூணு பேர் இருக்காங்களாம், கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்களா, அதனால தான். சரி எடுத்து தரேன், ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டா ஃப்ரெண்டுக்காக எடுத்து தர மாட்டேனா? சரி சரி எனக்கு இன்னொரு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். ஏன் சாரி கட்டியிருக்க? ஏ அது ஒண்ணும் இல்ல, கோவிலுக்கு போறேன்டி அதான்டி. இப்போ இவ்ளோ அவசரமா எங்க போற? ஏ மெடிக்கல் காலேஜுக்கு நான் போயிட்டு வந்துடுறேன். ஏ எதுக்குடி? ஏ வந்து சொல்றேன். ஏ சரி பாத்து போயிட்டு வா. ஆ சரிடி.
Bye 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 bye. Bye D. ஈ ரியா எங்கடி? ஈ ரியா கிளாஸ்ல இருக்கா, போய் பாத்துக்கோ. ஆ சரி, நான் போய் பாத்துக்கறேன், நீ போயிட்டு வா. ஆ சரிடி. ஐயோ, எந்த கிளாஸ்னு மறந்து போயிட்டேனே. இதுக்கு தான் சொல்லுவாங்க போல, கிளாஸ்க்குள்ள போய் பார்க்கணும்னு. வெளியில ஏன்னு பார்த்துட்டு இருந்தா இப்படிதான். நல்லவேளை அவங்களே வராங்க. கௌசி, ஏமா நீ எங்க இங்க? ஏ உன்கிட்ட ஒரு சின்ன ஹெல்ப் கேட்கணும்டி. சரியாடி? ஏ சொல்லு, என்ன வேணும்? எனக்கு கொஞ்சம் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் முஸ்லீம் பொண்ணோட பேர்ல கொஞ்சம் எடுத்து தெரியா? ஏடி எதுக்கு? ஏய் கொஞ்சம் வேணும்டி, என் ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம் வேணுமா, அதனால தாண்டி கொஞ்சம் எடுத்து தெரியா. ஏ அவ என்கிட்ட கேட்டிருக்காடி, அதனால தாண்டி. சரி நான் எடுத்து கொடுக்குறேன். என்னாச்சு? ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவளுக்கு கொஞ்சம் வேணுமா, அதனால தான். சரிடி, நான் எடுத்து தரேன். ஆண்டி ஈவினிங் குள்ள எடுத்துட்டு வா. ஆ எடுத்துட்டு வரேன். ஏன்டி தாரா அங்க இருந்து கூப்பிட்டுட்டு இருக்கா? ஏ தரணி நீங்க வந்திருக்கே, எதுக்குன்னு கேட்க கூப்பிட்டுருப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. எல்லாம் கேட்டிருந்தீங்க ஆதி கனியோட லவ் ஸ்டோரி கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு. இன்னும் ஒன் வீக்ல கண்டிப்பா அவங்களோட லவ் ஸ்டோரி வரும். அதுக்கப்புறம் ஒரு ட்விஸ்ட் வேற இருக்கு. எல்லாரும் அப்புறம் ரியாவையும் ரகுவையும் சேர்த்து வைங்கங்கிறீங்க. இன்னும் டூ எபிசோட்ல அவங்களும் சேர்ந்துருவாங்க. Good night, bye. அப்புறம் கொஞ்சம் போரிங் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னும் டூ த்ரீ எபிசோட் மேல நல்லா ஜாலியா இருக்கும். சரி friends, bye friends, good night.